Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை பாதுகாத்து ஆசீர்வதித்து நடத்துவாராக. யாத்ராகமம் 24வது அதிகாரம் 11வது வசனம். அவர் இஸ்ரவேல் புத்திரருடைய அதிபதிகள் மேல் தம்முடைய கையை நீட்டவில்லை. அவர்கள் தேவனை தரிசித்து பின்பு புசித்து குடித்தார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான வார்த்தை. அவர்கள் தேவனை தரிசித்து பின்பு புசித்து குடித்தார்கள். இந்த நாளில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, ஒவ்வொரு நாளை நாம் துவங்குவது எதினால் தெரியுமா? அவர் காலைதோறும் தருகிற புதிய கிருபையினால். புலம்பல் 3 எரேமியா இப்படி சொல்லுகிறார், நான் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபையே, அவைகள் காலைதோறும் புதிதாயிருக்கிறது. காலைதோறும் புதிய கிருபைகளை தந்து நம்மை வாழ வைக்கிறார். இந்த வசனத்தில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் தேவனை தரிசித்து பின்பு அதன் பிற்பாடு புசித்து குடித்தார்கள் என்று. ஒவ்வொரு நாளை கிருபையினால் தேவன் துவங்க வைக்கிறாரே, ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் இருந்து அந்த நாளை துவங்குவோம். ஆண்டவரோடு பேசி ஆண்டவரோடு பழகின பிற்பாடு நம்முடைய கடமைகள், நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் செய்வோம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், பின்பு இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழகாய் சொல்லியிருக்கிறார். நம்ம ஆண்டவரை தேடுகிறோம், ஜெபிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் இதை முதலாவது செய்கிறோமா? ஒரு நாளை துவங்கி முதலாவது இதை செய்கிறோமா? இதை செய்துவிட்டு மற்ற எல்லாவற்றையும் செய்வோம் என்றால் கர்த்தர் அதை பார்த்து ரசிப்பார் அல்லவா? ஆண்டவர் கேட்கிறாரு, நான் பிதாவானால் எனக்குரிய கனம் எங்கே? இதை பிற்பாடு என்று வைத்து விடாமல் முதலாவது என்று வைக்க பழகுவோம். ஆண்டவர்கிட்ட பேசாம, ஆண்டவரோடு பழகாம, ஜெபிக்காம, வேதத்தை வாசிக்காம என்னுடைய மற்ற எந்த காரியத்தையும் நான் செய்ய மாட்டேன். ஆமேன். புசிக்கிறதாகட்டும், ஆமேன், எந்த ஒரு வேலை செய்கிறதாகட்டும், முதலாவது தேவனுக்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்கி தேவ சமூகத்தில் இருந்து, ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருந்து, ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரை துதித்து, ஆண்டவர் சமூகத்திலிருந்து ஜெபித்து கர்த்தர் இந்த வேதத்தை விருப்பத்தோடு எடுத்து வாசித்து தியானித்து அதன் பிறகு ஆமென் நாம் மற்ற காரியங்களை செய்வோம் என்றால், இந்த வசனத்தில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் இஸ்ரவேல் புத்திரருடைய அதிபதிகள் மேல் தம்முடைய கையை நீட்டவில்லை. இது எதை காண்பிக்கிறது? முதலாவது நான் கர்த்தரை முன்னிறுத்தி கர்த்தரை தேடி பிற்பாடு மற்ற காரியங்களை செய்வோம் என்றால் கர்த்தருடைய கரம் நமக்கு எதிராய் அல்ல, கர்த்தருடைய கரம் நமக்கு அனுகூலமாக இருக்கும். ஆமென். அந்த ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கர்த்தருக்கு கொடுக்க கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. நாம் இப்படிப்பட்ட நல்ல தீர்மானங்களை எடுக்கும்போது அது நிறைவேற்ற வேண்டிய கிருபைகளை கர்த்தர் நிச்சயம் தருவார். ஆமென். காரணம் கர்த்தருக்கு தெரியுங்க, என் பலவீனத்துல அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லியிருக்கிறார் அல்லவா. இப்படிப்பட்ட நல்ல தீர்மானங்களை எடுப்போம். முதலாவது ஜெபிக்காம, பைபிள் வாசிக்காம, ஆண்டவரோடு பழகாம நான் வேற எந்த காரியமும் செய்ய மாட்டேன். இந்த நல்ல தீர்மானத்தை எடுங்க. நல்ல கிருபைகளை கற்று தந்து இந்த நல்ல அனுபவத்திலே நடத்துவாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் எங்களுக்கு இந்த மாதிரியை வைத்து போயினீரப்பா. மார்க் 1 சொல்லப்பட்டிருக்கிறது, இருட்டோடு இருட்டாக எழுந்து போயிருந்து ஜெபித்தார் என்று. தகப்பனே, நீர் எவ்வளவு நல்ல மாதிரியை எங்களுக்கு காண்பித்து தந்திருக்கிறீர். எங்கள் வாழ்க்கையிலும் நாங்கள் உமக்கு முக்கியத்துவம் கொடுக்க, முதலாவது முதலாவது என்கிற அனுபவத்தில், என்கிற நிலையில நாங்கள் உங்க சமூகத்தில் காணப்பட எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.